அனைவருக்கும் வணக்கம். D N A வாஸ்து அப்படிங்கிறத பதிவுகளாக இப்போ நாம் தொடர்ந்து நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தோம்னா, சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில். சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலுக்கும் இந்த D N A வாஸ்துவிற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கும். இந்த D N A அப்படிங்கிறது வந்து இந்த உடலுக்கான மூலக்கூறுகள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம் முன்னோர்களின் தொடர்புகளில் அதை பதிவுகளாகவும் அந்த அணுக்களாகவும் தொடர்ந்து நம்ம வரக்கூடியதை டிஎன்ஏன்னு சொல்லுவோம். நம்ம இதை ஒரு ஆய்வாக செய்து அதை ஒரு புத்தகமாக வெளியிட்டு இதை எந்த அளவுக்கு வாஸ்துவோடு தொடர்பு படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வந்து தொடர் காணொலிகளாக இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த விதத்தில் D N A அப்படின்னா என்ன, அதற்கும் இந்த வாஸ்துக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக சொல்லிடுறேன். அண்டத்திற்கும் பிண்டத்திற்கும் எப்படி தொடர்பு இருக்கிறதோ அதே போல அண்டமாகிய பேராற்றலுக்கும் பிண்டம் என்கின்ற பூமிக்கும் பூமி என்கின்ற மண்ணுக்கும் இந்த உடல் என்கின்ற மண்ணுக்கும் பஞ்சபூதத்துக்கும் எப்படி தொடர்பு இருக்கிறதோ அதே தான் இந்த D N A அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நம் முன்னோர்களினுடைய தொடர்பு இருப்பது போல நம் எல்லாரும் பிறப்பதற்கு காரணமாகி இருந்தது அந்த அண்டம் அல்லவா? அந்த அண்டத்திலிருந்து வந்தது இந்த பிண்டம் என்பது பூமி அல்லவா? இந்த பூமியும் இந்த மண்ணுக்கும் இந்த பஞ்சபூதங்களும் இந்த உடலுக்கு சொந்தம் அல்லவா? இது எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்பு ஏற்படுத்தப்பட்டதனால் இதை D N A என்று ஒரு பதிவாக தொடர்பாக நாம் இதை தொகுத்து குறிப்பிடுகின்றோம். அதனால இந்த D N A அப்படிங்கிறது இந்த உடலுக்கு மட்டும் சார்ந்ததானது அல்ல. இந்த எப்படின்னா இதை மண்ணை வாஸ்து அப்படிங்கிறது வீடு, கட்டிடம், மனை அப்படிங்கிறதுக்கு மட்டும் அல்ல, இந்த பூமியை சார்ந்தது, இந்த பூமி என்கின்றது மண்ணை சார்ந்தது, இந்த உடல் என்பது மண்ணை சார்ந்தது, இவை அனைத்துக்கும் சார்ந்தது அல்லவா? அதனாலதான் இந்த D N A வாஸ்து அப்படிங்கிற ஒரு ஆய்வா மேற்கொண்டிருக்கோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில் அப்படிங்கிறது. ஏன்னா ஆலயம் அப்படிங்கிறதே வந்து நம்மளுடைய உடலுடைய அமைப்பைத்தான் ஆலயங்களாக நமக்கு வந்து வடிவமைத்து செய்திருக்கிறார்கள். அப்படின்னா அப்ப இந்த உடலுக்கும் அந்த அமைப்பிற்கும் எவ்வளவு தொடர்பு இருக்கிறது? இப்ப இதுவும் தொடர்பு தானே. அப்படின்னா அந்த ஆலயம் அப்படிங்கிறது ஒரு மண், ஒரு கல், இதெல்லாம் வந்து பிண்டமாக்கிய இந்த பூமி. அப்ப பேர் ஆற்றலை நாம் பெறுவதற்காக இந்த பிண்டமாகிய பூமியிலிருந்து வடிவமைக்கப்பட்ட ஒரு அமைப்பை இந்த உடலாகிய பிண்டம் சென்று அந்த அண்டத்திலிருந்து ஆற்றலை பெறுவதற்காக நாம அந்த ஆலயம் அப்படிங்கிற இடத்துக்கு போறோம். இந்த ஆலயத்தினுடைய அமைப்பு அப்படிங்கிறது இந்த உடல் அமைப்பு தான்.
எப்படி ஒரு காலை நீட்டி நேராக படுத்திருந்தோம்னா இந்த உடல் அமைப்பு எப்படி இருக்குமோ அதே போலதான் இந்த ஆலயம் இருக்குது அப்படிங்கிறது பல பேர்த்துக்கு தெரிஞ்ச விஷயம்தான். Right, okay. இப்போ எப்படின்னா அந்த ஆலயத்துக்கும் இந்த உடலுக்கும் உண்டான தொடர்பு நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? அப்படின்னா ஆலயத்துக்கும் இந்த உடலுக்கும் தொடர்பு அப்படின்னும் போது இந்த பூமிக்கும் அந்த அண்டம் அதுக்கும் தொடர்பு இல்லாமல் போயிருமா? ஆமாங்க. இப்போ பொதுவாக சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கோயிலை பார்த்தோம்னா ஒரு பெண் தெய்வம் தான் நமக்கு வந்து தெரியும். சரி, அந்த பெண் தெய்வம் தான் நமக்கு அந்த கோயிலில் இருக்காங்க அப்படின்னா அப்ப அந்த தெய்வம் யாரை பிரதிபலிக்கக்கூடிய அம்சமாக அங்கே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல நம்ம இங்கே பார்க்கணும். அப்ப பெண் தெய்வம் அப்படின்னாலே ஒரு பெண்ணை மையப்படுத்தியதாகவும் பெண்ணினுடைய ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியதாகவும் அப்படிதானே இருந்தே ஆகணும். ஆமாங்க, அதே போலதான் அந்த அமைப்பு அந்த கோயில் இருக்கிறது. D N A வாஸ்து அப்படிங்கிற பார்வையில அந்த கோயிலை நாம பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு பெண் நேரா மேலே பார்த்து படுத்திருக்காங்க அப்படின்னா இந்த உடல் அமைப்பு எப்படி இருக்குமோ அதே அமைப்பில்தான் சோட்டானிக்கரையில் இருக்கக்கூடிய பகவதி அம்மன் கோவில் அங்கு இருக்கக்கூடியது அமைப்பு அப்படித்தான் இருக்கிறது. அந்த கோயில ஒரு பெரிய விசேஷம் இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு விசேஷம் இருக்கும். அதுபோல அந்த கோயிலுக்கு ஒரு பெரிய விசேஷம் இருக்கு. என்ன அப்படின்னா குருதி பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குங்குமம், சுண்ணாம்பு இவைகளையெல்லாம் கலந்து அங்க வந்து தெய்வத்துக்கு வந்து குருதி பூஜை அப்படிங்கிறது தினமும் இரவு அங்க நடக்கும். அது ஒரு தனியா ஒரு விசேஷமான பூஜையாக நடக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு பெண்களும் மாதவிடாய் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமாக வரக்கூடியதை எப்படி அங்க கோயில்ல வந்து பிரதிபலிக்கிறாங்க பாருங்க. அதை ஒரு குருதி பூஜையாக அங்க வழிபாடு அப்படிங்கிறது வந்து நடைபெறுகிறது. சரி, இதுக்கும் இது அந்த D N A வாஸ்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பாக்குறீங்களா? இந்த உடலுக்கும் இந்த ஆலயத்துக்கும் தொடர்பு இருப்பது போல அந்த பெண்ணாகிய அமைப்பை கொண்ட அந்த கோயில் இருக்குது அப்படின்னா அந்த கோயிலினுடைய அமைப்பும் பெண்களினுடைய அமைப்பை போலதானே இருக்கணும். ஆமாங்க, அதே போலதான் இருக்கு. இப்போ ஒரு பெண் நேராக படுத்திருக்கிறாங்க, மேலே பார்த்து ஆகாயத்தை பார்த்து படுத்திருக்கிறாங்க. அப்ப ரெண்டு கையவும் நல்லா அப்படியே நீட்டி படுத்திருக்கிறாங்க அப்படின்னா இந்த அமைப்பு எப்படி இருக்கிறதோ அதே போலதான் இருக்கும். சரி, எப்பயுமே வாஸ்து அப்படிங்கிறதுல நம்ம முதல்ல பார்க்கணும் அப்படின்னா வடகிழக்கில் இருந்து தான் முதல்ல நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது நம்ம பொதுவாக சொல்லுவோம். ஏன்னா வடகிழக்கு என்பது ஒரு மனையினுடைய தலைப்பகுதி அப்படிங்கிறது. அது தலைப்பகுதி ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத நம்மளுடைய ஆய்வுகளில் நம்ம அதை வெளிப்படுத்தி இருக்கிறோம். அதை அடுத்த காணொலிகளில் ஏன் அப்படிங்கிற ஒவ்வொரு பகுதிகளாக நம்ம பார்ப்போம். அப்போ இந்த கோயிலை நம்ம எப்படி பார்க்குறோம்னா அதே வடகிழக்கு என்கின்ற ஈசானியம் என்கின்ற பகுதியிலிருந்து நாம் இந்த கோயிலை பார்ப்போம். பார்த்தோம் அப்படின்னா ஈசானியம் என்கின்ற பகுதி எப்படி இருக்கும்? வடகிழக்கு பகுதி தாழ்ந்து இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்ப தென்மேற்கு அப்படிங்கிற பகுதி எப்படி இருக்கணும்? உயர்ந்து இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதனாலதான் உயரமான கட்டிடத்தை கட்டுறது, அந்த இடத்துல வந்து தண்ணி தொட்டி வைக்கிறது, இதெல்லாம் நம்ம வைக்கிறோம். இப்ப பாருங்க, அந்த கோயிலுடைய அமைப்பு ஈசானியம் என்கின்ற வடகிழக்கு அப்படிங்கிற பகுதியும் கிழக்கை சார்ந்த பகுதியும் கீழால இருக்கும். கால் கீழே எடுத்துக்கோங்க, அப்படியே நேராக மேலே வரும். மேலே வரும்போது இடுப்பு பகுதி வருது, ஒரு பெண்ணினுடைய இடுப்பு பகுதி. அந்த இடுப்பு பகுதியிலிருந்து தான் பெண்களுக்கு மாதவிடாய் அப்படிங்கிற குருதி வெளியேறுகிறது. இப்ப அந்த கோயிலோட அமைப்பு பாருங்க, அதே உடல் அமைப்புல இடுப்பு பகுதியாக இருக்கக்கூடிய இடத்துல தான் அந்த குருதி பூஜை நடைபெறக்கூடிய ஒரு பகுதியாக அங்க இருக்குது. சரிங்களா? அதுல இருந்து அப்படியே கொஞ்சம் மேலே வந்தோம்னா ஒரு படிக்கட்டு மேடு வரும். நம்ம எப்படி இடுப்பு பகுதியிலிருந்து மேலே வரும்போது வயிறு பகுதி வருது, அப்படியே மேடாக இருக்குது இல்லைங்களா? அந்த வயிறு பகுதிங்கிற இடத்துல மேடு படிக்கட்டு ஏறி அப்படியே மேலே வந்தா அந்த இடத்துல ஒரு பெரிய கிணறு இருக்கிறது. பெரிய கிணறு ஒன்று இருக்குது. இப்போ வயிறு பகுதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காலி, வெற்றிடமாக இருக்குது, நீர் நிறைந்தது சொல்றோம் இல்லையா? அதே போல ஒரு வெற்றிடமாகவும் அதில் நீர் நிரம்பிய ஒரு கிணறு போலவும் அந்த கிணறு பெரிய கிணறு அப்படியே கொஞ்சம் மேடா இருக்குது. அப்போ அந்த வயிற்றுலேருந்து அப்படியே நேராக போகிறோம், அப்படியே சமதளமாக கொஞ்சம் வருது. எப்படி நெஞ்சு பகுதி வருது, அப்புறம் நெஞ்சு பகுதிக்கு வரும்போது அப்படியே கொஞ்சம் படிக்கட்டு மேலே ஏறுது. எப்படியே வயிறு பகுதியிலேருந்து மேலே வரும்போது பெண்களுக்கு மார்பகம் இருக்கும். எப்படி மேலே எப்படி மேடு மேலே ஏறி அப்படி கழுத்து பகுதி வரும் இல்லையா? அது மாதிரி அந்த வயிற்று பகுதியிலிருந்து படிக்கட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி நெஞ்சு பகுதியே கொஞ்சம் உயரமாகி வந்து அப்புறம் சமமாக இருக்கும். நெஞ்சு பகுதியிலேருந்து கழுத்து வரைக்கும் பார்க்கும்போது சமமான பகுதியாக இருக்கும். அந்த கழுத்து பகுதிக்கு மேலே தான் தலை என்று சொல்கின்றோம் அல்லவா? தலை என்பது அண்டம், கழுத்துக்கு கீழ் என்பது பிண்டம் அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறாங்க, சித்தர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுபோல அண்டத்தின் ஆற்றலை பெறக்கூடிய இடமாக இருப்பது ஒரு தலை அப்படிங்கிற ஒரு பகுதியாக இருக்கக்கூடியது. அந்த இடத்துல பெண் தெய்வத்தின் கருவறை அங்கே இருக்கின்றது. பாருங்க, கீழே ஈசானியம் அப்படிங்கிற பகுதியிலிருந்து வடகிழக்கு பகுதி தாழ்ந்து இருக்குது. அந்த கிழக்கு பகுதியும் அப்படியே கீழே தாழ்ந்து தான் இருக்குது. அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் மேலேயே வரோம், அது இடுப்பு பகுதி இருக்குது, அங்கே தான் குருதி பூஜை நடக்குது. அந்த இடுப்பு பகுதியிலேருந்து அப்படியே கொஞ்சம் மேடு வருது, வயிறு பகுதி வருது. வயிறு பகுதியில் அதே மாதிரி கிணறு இருக்குது. கிணத்துலேருந்து கொஞ்சம் அப்படியே மேலே ஏறி வரும். வந்தோடனே நெஞ்சு பகுதி வருது, மார்பகம் மேடாக இருக்குது. அப்புறம் கழுத்து பகுதி வருது, அது போல் மேடாக வருது, அப்புறம் சமமாக வருது. கழுத்து பகுதிக்கிட்ட வந்தோடனே கருவறை இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இப்போ ரெண்டு கையை நீட்டி இப்படி படுத்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அந்த கோயில் அமைப்புல பாருங்க, இரண்டு பக்கமும் அதாவது அந்த சீட்டு இருக்கு இல்லையா, சீட்டு வேயப்பட்டு அது கீழே அந்த இடுப்பு பகுதி வரைக்குமே வந்து அந்த ரெண்டு பக்கமும் அந்த சீட்டு கவர் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ கையை நீட்டோம்னா எங்கே இருக்கும்? இடுப்பு பகுதிக்கு கீழே வரைக்கும் நம்ம கை இருக்கும் இல்லையா? அதே மாதிரி அந்த ரெண்டு பக்கமும் அந்த சீட்டு பார்த்தீங்கன்னா நடந்து போகிறதுக்கு மேற்கூரை அந்த இடுப்பு பகுதி வரைக்கும் அங்கே போட்டிருப்பாங்க. ரெண்டு கையை படுத்து வைக்கும்போது எப்படி இருக்குமோ அது மாதிரி. இப்போ பாருங்க, இந்த கோயிலினுடைய அமைப்பு எவ்வளவு நுட்பமாக இந்த உடல் அமைப்போடு பொருத்தி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்களா? அதே போல இந்த DNA அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம்? இந்த மண்ணும் இந்த உடலும் சம்மந்தம் இருக்கு இல்லையா? அப்ப அந்த மண்ணுக்கு தொடர்பானது தானே இந்த வாஸ்து. அப்ப இந்த மண்ணுக்கு தொடர்பானது தானே இந்த உடல். அப்ப மண்ணுக்கு தொடர்பான வாஸ்து என்கின்ற போது இந்த உடலும் மண்ணுக்கு தொடர்பானது போது எப்படி தொடர்பு இல்லாமல் போய்விடும்? இதுதான் DNA அப்படிங்கிற ஒரு தொடர்போட நம்ம சொல்லக்கூடியது. அப்படித்தான் ஈசானியத்திலிருந்து தாழ்வு பகுதியாக இருக்குது. அதிலேயே நேராக தென்மேற்கு அப்படிங்கிற பகுதி பார்க்கும்போது அங்கு உயரமான பகுதிகளாகவும் அதை ஒட்டி இருக்கிறது கருவறை பகுதியாகவும் இருக்கிறது. எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இப்போ இது வந்து சாதாரணமாக நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா நமக்கு இதை பற்றி புரியாது, தெரியாது. ஏதோ கோயில் இருக்குது, அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நாம் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் எப்போ நாம் இந்த மாதிரியான ஒரு பார்வைகளில் நாம் பார்க்குறோமோ அப்போ நமக்கு அதனுடைய புரிதல் நமக்கு புரிய வரும். இதே போல தான் நம்ம பார்க்கக்கூடிய பலவிதமான ஆலயங்களிலும் இதே மாதிரி அமைப்பில் தான் இருக்கும். ஸோ இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், DNA அப்படின்னு சொல்லக்கூடிய அண்டம் பிண்டம் எப்படி தொடர்போ, இந்த பிண்டம்ங்கிறது நம்ம உடம்பு, அண்டம்ங்கிறது அந்த பேராற்றல், இந்த பிண்டம்ங்கிறது இந்த பூமி, பூமி என்பது மண், இந்த உடல் என்பது மண். இது எல்லாம் ஒன்றோட ஒன்று தொடர்பு இல்லையா? நம் முன்னோர்களின் அணுக்களை கொண்ட உடம்பாக இருப்பது அந்த அணுக்களை கொண்ட அமிலத்துக்கு DNA அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இவங்க எல்லாருமே பிறக்கிறதுக்கு காரணமாக இருந்த பிண்டமாகி இந்த பூமியும் இந்த பூமி அண்டத்திலிருந்து வந்தது என்கின்ற போது அது ஒரு பெரிய தொடர்பு அல்லவா? அது ஒரு DNA அல்லவா? அதனால தான் நாம இப்ப இந்த எந்த பார்வையில பார்க்கிறோம் அப்படின்னா, DNA அப்படிங்கிற பார்வையில நம்ம பார்க்கும்போது இந்த வாஸ்து மிகப்பெரிய பலனை தருது அப்படிங்கிறப்ப மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இது நம்மளுடைய ஆய்வுகளில் ஒரு பகுதி தான். இனி வரக்கூடிய ஒவ்வொரு காணொலிகளையும் நம்ம எந்த மாதிரியான இந்த DNA வாஸ்து அப்படிங்கிறத நம்ம ஆய்வு செய்து பார்த்திருக்கிறோம். அதை எந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் அதை வந்து சொல்லி கொடுக்கும்போது அது எவ்வளோ பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இனி வரக்கூடிய ஒவ்வொரு காணொலிகளையும் நாம் பார்க்கலாம்.